தீரன் பட பாணியில் தேனியில் சம்பவம். ராத்திரில வெளியே போறீங்களா உஷார் மக்களே. சில ஆண்டுகளுக்கு முன்பு பெரும்பாலானோர் இரவில் வெளிவருவதை தவிர்த்து வந்தனர். இதற்கு முக்கிய காரணம் வழிப்பறி. இப்படி பொதுவாக வழிப்பறியில் ஈடுபடுவோர் இருட்டான பகுதியில் மறைந்திருந்து அந்த பகுதி வழியாக செல்லும் தனிநபரை குறிவைத்து தாக்கி அவர்களிடம் இருக்கும் பணம் மற்றும் பொருட்களை திருடிச் செல்வது. ஒருவேளை அன்றிரவு தனிநபர் யாரும் சிக்கவில்லை என்றால் குடும்பத்துடன் வருபவர்களையும் குறிவைத்து தாக்கி அவர்களிடம் இருக்கும் பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை திருடி செல்கின்றனர். இந்த சம்பவத்தின் போது பொதுமக்கள் யாரேனும் அவர்களை தாக்க முற்பட்டால் வழிப்பறியில் ஈடுபடுவோர் அவர்களை கொல்லவும் தயங்க மாட்டார்கள். தமிழ் திரையுலகில் இது போன்ற பல திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக நடிகர் கார்த்தி நடிப்பில் வெளியான தீரன் அதிகாரம் 1 திரைப்படம் இது போன்ற வழிப்பறி சம்பவம் பற்றிய உண்மை விவகாரத்தை தழுவி எடுக்கப்பட்ட படமாகும். அதோடு நெடுஞ்சாலை என்ற படமும் நெடுஞ்சாலையில் வழிப்பறி ஈடுபடும் கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. எதற்காக தற்போது வழிப்பறி பற்றி பேசுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்றால் இது போன்ற உண்மை சம்பவம் தற்போது அரங்கேறி இருக்கிறது. நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளனர் கொள்ளைக்காரர்கள். அதிலும் சுற்றுலா பயணிகள், விடுமுறை காலங்களில் உள்ளூர் மக்கள் மற்றும் அருகில் உள்ள மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள், இளைஞர்கள் என பலரும் விரும்பிச் செல்லும் பகுதியின் நெடுஞ்சாலையில் இது போன்ற சம்பவம் நடந்திருப்பது அப்பகுதி முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரிய குளம் தேனி நெடுஞ்சாலையில் ஒருவர் தன் மனைவியுடன் காரில் சென்று கொண்டிருக்கும் போது இரவு 12:30 மணி அளவில் திடீரென்று கார் மீது கல் விழுந்த சத்தம் கேட்டுள்ளது. அந்த சத்தம் கேட்டவுடன் அவரது மனைவி காரை நிறுத்தச் சொல்லியுள்ளார். ஆனால் இவர் நிறுத்தாமல் அங்கிருந்து விரைந்து சென்றுள்ளார். பிறகுதான் தெரிகிறது, அந்த காரில் தூக்கி எறியப்பட்ட கல் யதார்த்தமாகவும் தெரியாமலோ வேறு வண்டியிலிருந்து மோதிப்பட்ட கல்லாகவோ இல்லை. கார் கண்ணாடியை குறிவைத்து மிகவும் அருகில் இருந்து பலமாக வீசப்பட்டுள்ளது என்பது அந்த காரில் ஏற்பட்ட சேதம் மூலம் தெரிகிறது. இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பாதிக்கப்பட்ட நபரே விவரமாக தெரிவித்துள்ளார். நேற்று இரவு 12:30 மணியளவில் பெரியகுளம் தேனி சாலையில் வந்து கொண்டிருந்தேன். திடீரென வண்டி மீது ஏதோ விழுந்த சத்தம் கேட்டது. மனைவி வண்டியை நிப்பாட்டுங்கள், என்ன என பார்க்கலாம் என்றார். நான் இல்லை, நிப்பாட்ட வேண்டாம் என கூறி வீடு வந்து சேர்ந்தேன். கண்ணாடியை குறிவைத்து கல் எறிந்திருக்கிறார்கள். மெட்டல் பாடியில் டென்ட் விழுந்திருக்கிறது என்றால் மிக அருகிலும் வலுவாகவும் எரிந்திருக்க வேண்டும். அவர்களின் நோக்கம் வண்டியை நிறுத்தி வழிப்பறி செய்வதாக இருக்கலாம்.
பெரியகுளம், போடி போன்ற பகுதிகளில் அதிகாலையில் தனி நபர்களிடம் அதிக வழிப்பறி நடக்கிறது என்று தனி நபர் ஒருவர் பதிவிட்டிருப்பது தேனி மற்றும் போடி சுற்றுவட்டாரத்தில் சுற்றுலா செல்லும் பயணிகளையும் உள்ளூர் மக்களையும் பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. மேலும் இது குறித்து காவல்துறையிடமும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.